பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 கிலோ அளவுள்ள chicken masala, mutton masala, curry masala இந்த 3 மசாலாவும் எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஒரே வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. நம்மளுடைய foodie tamizha சேனலில் ஏற்கனவே பெரிய பெரிய குவான்டிட்டியாக நிறைய மசாலா பொடிகளில் அளவுகளோட நம்ம செஞ்சு காமிச்சிருப்பாங்க. அதை பார்த்துட்டு நிறைய நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லை, அவங்க நல்லபடியாக வந்து பிஸ்னஸ் பண்ணட்டும்னு நம்ம வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். அது போலவே நம்ம வீட்டில் இருக்கிற லேடிஸ்லாம் நிறைய பேரை கேட்குறாங்க, நீங்கள் பெரிய குவான்டிட்டியாக செய்கிறீங்க, நாங்கள் வீட்டில் வந்து எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவு அரைச்சி வச்சுக்கிற மாதிரி அளவுகளுடன் சொல்லுங்கம்மான்னு நிறைய நிறைய கமெண்ட் நமக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நம்ம வந்துட்டு சாம்பார் பொடி, ரசப்பொடி, குழம்பு மசாலா வந்து 1 கிலோ அளவில் எப்படி செய்யறதுன்னு நம்ம ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்ததான் இன்றைக்கி நம்ம வந்துட்டு chicken masala, mutton masala, curry masala இந்த 3 மசாலாவும் தனித்தனியே நம்ம அரைக்க போகிறோம். அதுவும் இந்த 3 எது எதுக்கு பயன்படுத்துறதுன்னு நம்ம சொல்ல போகிறோம். இதோட அளவுகள் பார்த்திங்கன்னா 1 கிலோலேருந்து 1.5 கிலோ அளவு மட்டும்தான் இருக்கும். இந்த அளவில் நீங்கள் வீட்டுக்கு தேவையான அளவு நீங்கள் வறுத்து அரைச்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அது எப்படி ஸ்டோர் பண்ணுறது, எத்தனை மாதம் வைக்கிறது எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே Facebook, Instagramல நம்ம foodie tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு நம்ம chicken masala அரைச்சிக்கலாம். chicken masala செய்ய தேவையான பொருட்கள்: 750 கிராம் மல்லி, 375 கிராம் வரமிளகாய், 75 கிராம் சோம்பு, 50 கிராம் சீரகம், 40 கிராம் மிளகு, 25 கிராம் பட்டை, 5 கிராம் கிராம்பு, 5 கிராம் ஸ்டார் அனீஸ், 5 கிராம் ஜாதிபத்திரி, 50 கிராம் கல்லுப்பு, 15 கிராம் கருவேப்பிலை. chicken masala செய்யறதுக்கு எடுத்து வச்சிருக்கிற பொருட்கள் எல்லாமே தனித்தனியே நம்ம கருகாம பொன்னிறமாக வறுத்தெடுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற மல்லியை நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். அடுத்தது எடுத்து வச்சிருக்கிற சோம்பு வறுத்துக்கலாம்.
அடுத்தது எடுத்து வச்சிருக்கிற மிளகு, சீரகம் ரெண்டு வறுத்துக்கலாம். மிளகு போட்டு ஒரு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற பட்டை, கிராம்பு, ஸ்டார் அனைஸ், அடுத்தது ஜாதிபத்திரி நாலுமே நம்ம ஒன்றா வறுத்து எடுத்துக்கலாம். இது மூணு லேசாக வறுத்ததுக்கப்புறம் ஜாதிபத்திரி சேர்த்துக்கலாம். எடுத்து வச்ச கருவேப்பிலையை லேசாக வறுத்துக்கலாம். இது போட்டோன்னே எடுத்துடணும். ஏற்கனவே நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இருந்தாலும் ஒரு செகண்ட் இப்படி போட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் எடுத்துடலாம். அடுத்ததாக எடுத்து வச்சுருக்கிற உப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். உப்பு கூடவே நம்ம வரமிளகாயும் வறுத்துக்கலாம். chicken masala செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே தனித்தனியாக வறுத்து நம்ம எடுத்தாச்சு. இதை நல்ல வெயிலில் ஒரு நாள் பூரா நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். mutton masala செய்ய தேவையான பொருட்கள்: மல்லி 750 கிராம், வரமிளகாய் 500 கிராம், சோம்பு 75 கிராம், சீரகம் 50 கிராம், மிளகு 25 கிராம், பட்டை 25 கிராம், கசகசா 25 கிராம், ஏலக்காய் 10 கிராம், கிராம்பு 5 கிராம், பேலீஃப் 2 கிராம், உப்பு 50 கிராம், காய வைத்த கருவேப்பிலை 15 கிராம். mutton masala செய்ய எடுத்து வச்சிருக்கிற பொருட்கள் எல்லாமே தனித்தனியே பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். mutton masala செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருக்கிற மல்லியை வறுத்துக்கலாம். அடுத்தது சோம்பு வறுத்துக்கலாம். அடுத்தது சீரகம் வறுத்துக்கலாம். அடுத்தது மிளகு வறுத்துக்கலாம். அது கூடவே கிராம்பு சேர்த்து வறுத்துக்கலாம். அடுத்தது பட்டை வறுத்துக்கலாம். அது கூடவே நம்ம ஏலக்காவும் சேர்த்துக்கலாம்.
இது கூடவே கசகசாவும் சேர்த்து வறுத்துக்கலாம். அடுத்தது பேலீஃப் வறுத்துக்கலாம். இது வந்து அப்படியே லேசாக வறுத்தா போதும். இப்படி சூடு ஆனோடனே எடுத்துடணும். அது கூடவே நம்ம கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கலாம். ஏற்கனவே காய வச்ச கருவேப்பிலை தான், லேசாக சூடானா போதும். அடுத்ததாக உப்பு வறுத்துக்கலாம். அது கூடவே எடுத்து வச்சிருக்கிற வரமிளகாயும் சேர்த்து வறுத்துக்கலாம். curry masala செய்ய தேவையான பொருட்கள்: கொத்தமல்லி 750 கிராம், வரமிளகாய் 375 கிராம், சீரகம் 50 கிராம், மிளகு 25 கிராம், சோம்பு 25 கிராம், பட்டை 25 கிராம், கசகசா 25 கிராம், ஏலக்காய் 5 கிராம், கிராம்பு 5 கிராம், உப்பு 50 கிராம். curry masala செய்யறதுக்கு எடுத்து வச்ச பொருட்களை நம்ம தனித்தனியே நம்ம கருகாமல் வறுத்தெடுத்துக்கலாம். கறி மசாலாவுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிற மல்லியை வாசனை வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். அடுத்தது எடுத்து வச்சிருக்கிற சோம்பு வறுத்துக்கலாம். அடுத்து சீரகம் வறுத்துக்கலாம். அடுத்து மிளகு வறுத்துக்கலாம். அடுத்தது பட்டை வறுத்துக்கலாம். அடுத்தது கிராம்பு வறுத்துக்கலாம். அது கூடவே நம்ம ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். பட்டை ஒரு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் கிராம்பு சேர்த்துருக்கோம். அது கூடவே ஏலக்காய் சேர்த்துருக்கோம். இப்போ ஏலக்காய் வறுப்பட்டதுக்கப்புறம் இது கூடவே கசகசாவும் சேர்த்து வறுத்துக்கலாம். அடுத்தது உப்பு வறுத்துக்கலாம். அது கூடவே எடுத்து வச்சிருக்க வரமிளகாய் வறுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம 3 விதமான மசாலா பொருட்களுக்கு வறுத்து எடுத்துருக்கோங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா chicken masala, mutton masala, curry masala மூணுக்குமே வந்து பொருட்களை தனித்தனியாக நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. இந்த வறுத்த பொருட்களை எல்லாமே வந்துட்டு நல்ல வெயிலில் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் காய வைக்கணுங்க. இந்த மிளகாய் வந்து உடையிற அளவுக்கு காஞ்சா போதும். அந்த அளவுக்கு காய வச்சதுக்கப்புறமா இந்த மசாலாக்களை வந்து நம்ம ஃப்ளோர் மில்லில் போய் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இது எல்லாமே வந்துட்டு 1 கிலோலேருந்து 1.5 கிலோ வரைக்கும் அளவுகள் வரும். அதனால் நம்ம வீட்டு மிக்சியில் அரைச்சோம்னா கொஞ்சம் பருப்பருன்னு வரும். அதனால் ஃப்ளோர் மில்லில் கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி நம்ம chicken masala, mutton masala, curry masala இந்த மூணுமே வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ளோர் மில்லில் போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்த உடனேயே நம்ம இந்த மாதிரி ட்ரேயில் வந்து எல்லாமே போட்டுட்டு பரப்பி விட்டுட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா 6 months வரைக்குமே நம்ம வச்சு பயன்படுத்தலாம். மேக்ஸிமம் நம்ம நல்லா வச்சுருக்கோம், எந்த வித இதுவும் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு வருஷம் வரைக்குமே வச்சு பயன்படுத்தலாம். நம்ம வந்துட்டு எந்த வித கலரிங்கு, கெமிக்கல்ஸு அந்த மாதிரி எதுவுமே நம்ம சேர்த்துறதில்ல. வீட்டில் வந்து அரைச்சி இந்த மாதிரி தான் நம்ம ஸ்டோர் பண்ணுவோம். இதை வந்துட்டு எந்த பக்குவத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறையா ஸ்டோர் பண்ணுறது தனியாகவும் நம்ம டெய்லி யூஸுக்கு தனியாகவும் நீங்கள் எடுத்துக்கணும். பெரிய சம்படத்தில் வச்சுட்டு டெய்லி யூஸ்க்கு சின்ன ஒரு சம்படத்தில் போட்டு அதில் வந்து நம்ம டெய்லி பயன்படுத்தணும். அப்படி நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாங்க. இது ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிறது கிடையாது, வெளியவே வச்சுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். chicken masala, mutton masala, curry masala ஏன் மூணும் வந்து தனித்தனியாக அரைக்கிறீங்க, இது மூணு வந்து எது எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இதை ஃபஸ்ட்டு வந்து எதனால் தனித்தனியாக அரைக்கிறோன்னா, சிக்கனுக்குன்னு ஒரு ஃப்ளேவர் நம்ம கொடுக்கணுங்க. சிக்கனை வந்து நம்ம செய்யும்போது அது சிக்கன் குழம்புன்னு நமக்கு வந்து ரொம்ப பிடிக்கணும். அதுக்குண்டான ஸ்பைசஸ் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். சிக்கன் மசாலாவில் பார்த்தீங்கன்னா மிளகு அதிகமாக இருக்கும், காரம் கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஸ்டார் பூ அப்படிங்கிறது நம்ம சேர்த்துருப்போம். அதுக்கு அடுத்தது ஜாதி பூவும் சேர்த்துருப்போம். இது ரெண்டும் நம்ம சேர்த்து சிக்கனுக்கு உண்டான டேஸ்ட்டை நம்ம கொண்டு வந்திருப்போம். இதுவே வந்து மட்டன் மசாலாவில் பார்த்தீங்கன்னா நம்ம இது ரெண்டுமே இருக்காது. மிளகா காரம் அதிகமாக இருக்கும், மிளகோட காரம் கம்மியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பே லீஃப் இருக்கும், ஏலக்காய் இருக்கும், பட்டை கிராம்பு சோம்பு இதெல்லாம் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கிடைக்கும் உங்களுக்கு. மட்டனுக்கு வந்து காரம் அதிகமாக வேணும், அதனால தான் வந்து மிளகாவோட காரம் சேர்த்துருப்போம். எல்லாத்துக்குமே டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து மசாலா வந்து ட்ரை பண்ணி அதை வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதோட டேஸ்ட் கொண்டு வந்துட்டு தான் நம்ம அரைச்சிருக்கோம். தனித்தனியாக எனக்கு மட்டன் குழம்புனா அந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த இது. அதே போல் சிக்கன் குழம்பு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அரைச்சிருக்கோம். எனக்கு ரெண்டுமே வேணாமா, எனக்கு ஒரே மசாலா நான் எல்லாத்துக்கும் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கறி மசாலா நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த கறி மசாலா வந்து மீடியமாக இருக்கும், அதிகமாக காரம் இருக்காது, கம்மியான காரம் இருக்காது, மீடியமாக இருக்கும். நார்மலாக எனக்கு எந்த மசாலா வேண்டாம், ஒரே மசாலா போதும், சிக்கனுக்கு மட்டனுக்கு எல்லாமே செய்யணும்னு நினச்சிங்கன்னா கறி மசாலா செய்யலாம். இந்த கறி மசாலாவை பயன்படுத்தி நம்ம வீட்டில் வந்து தக்காளி குருமா, அதை வெஜிடபிள் குருமா, உருளைக்கிழங்கு குருமா, இது எல்லாமே நம்ம செய்யலாங்க. வெஜ்ஜுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அது போலவே மட்டன் மசாலாவில் வந்து நம்ம மட்டன் டேஸ்ட்டில் வந்து எந்த வெஜிடபிள் நம்ம செய்வோமோ அதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். முருங்கைக்காய் நம்ம செய்வோம், உருளைக்கிழங்கு நம்ம செய்வோம். அது மட்டும் இல்லை, மீல் மேக்கர் வந்து இந்த மட்டன் சுவையில் நம்ம கிரேவி மாதிரி பண்ணலாம். அதுக்கு வந்து mutton masala பயன்படுத்தலாம். chicken masala பார்த்தீங்கன்னா காளானுக்கு எக்குக்கு நம்ம பயன்படுத்தலாம். காளான் கிரேவி, காளான் குழம்பு, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு காளான் வறுவல் எல்லாத்துக்குமே chicken masala பயன்படுத்தலாம். எதெல்லாம் வந்துட்டு சிக்கன் டேஸ்ட்டில் வேணுமா chicken masala, மட்டன் டேஸ்ட்டில் வேணுமா mutton masala பயன்படுத்தலாம். பொதுவான கிரேவி எல்லாத்துக்குமே வந்து கறி மசாலா பயன்படுத்தலாம். அதுதான் இதுக்குள்ளே இருக்க டிஃப்ரென்ஸு. இதெல்லாம் நீங்கள் பண்ணலாங்க. இப்போ இன்றைக்கி வந்து நம்மளுடைய வீடியோவில் வந்து இந்த மூணுமே வந்துட்டு கிட்டத்தட்ட 1.25 to 1.5 கிலோக்குள்ளே தான் அரைச்சிருக்கோம். நம்ம வறுத்தது அவ்வளோதான். அரைச்சி வரும்போது கொஞ்சம் கம்மியாக வரும். 1.25 கிலோ அளவு தான் அரைச்சிருக்கோம். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.